இந்த மூன்று இடங்கள் மதுரா, காசி, அயோத்தியாவை ஹிந்துக்களிடம் ஒப்படைக்கிறோம், நாங்கள் சமரசமாக சகோதரத்துவத்தோடு வாழ விரும்புகிறோம் என்று முஸ்லிம் தலைவர்கள் சொல்லி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க அரசியல் கட்சிகளும் முயற்சித்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யாமல் இது ஏதோ மசூதியாக இருந்தது போலவும் மசூதியை இந்துக்கள் இடித்து விட்டார்கள் என்றும் பொய்யை சொல்லி, என்றால் நமாஸ் நடக்காத இடம் மசூதியாக இருக்க முடியாது. இஸ்லாமிய சமுதாயம் நாங்கள் மனமும் இந்த மூன்று கோவில்களையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் என்று சொல்லிவிட்டால் இந்து முஸ்லிம் மோதலும் வராது, நாட்டிலே கொந்தளிப்பு இருக்காது, வன்முறை இருக்காது. இதற்கு வழிகாண வேண்டுமாகவே அயோத்தியில் இருக்கின்ற இந்த ராமஜென்ம பூமிக்கு ஒரே தீர்வு மீண்டும் எம்பெருமான் ராமனுக்கு அங்கு பிரம்மாண்டமான ஆலயம் வருவதுதான். இந்த நாட்டினுடைய பிரதமராகவே ஒரு முஸ்லீம் வந்தால் கூட அந்த இடத்திலே மசூதி கொண்டு வருவது என்பது இயலாத காரியம். எனவே இதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதன் மூலமாகவே பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்று நான் நினைக்கிறேன். நாட்டை இழந்தோம், அந்த வங்கத்தையும் சிந்துவையும் இழந்தோம், ராமஜென்ம பூமி இழப்பதற்கு இந்து சமுதாயம் தயாராக இல்லை. அது பிஜேபியினுடைய கொள்கையில ராமஜென்ம பூமி இடத்துல இந்துக்கள் பிரம்மாண்டமான ஆலயம் கட்டுறதுக்கு தடைகள் நீக்கி கொடுக்க நாங்கள் முயற்சி மேற்கொள்வோம். நான் என்ன சொல்றேன், ஒரு அவுரங்கசீப்போ பாபரோ எனக்கு சொந்தம்னு இந்த நாட்டில் இருக்கிற முஸ்லீம் யாராவது கருதினால் அவர் தேச விரோதி. அதனால அது வந்து நம்ம தெளிவா இருக்கணும். பாபர் மஸ்ஜித்னு ஒண்ணு இருக்கணும்னு கேட்கறதே தேச துரோகம், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாபரி மசூதி இடித்தது சரியா தவறா என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு என்னவென்று கேட்டால், அயோத்தியிலே பாபரி மசூதியும் கட்டப்பெறல் வேண்டும், ராமர் கோயிலும் கட்டப்பெறல் வேண்டும் என்பதுதான் 1992ஆம் ஆண்டிலிருந்து நாம் சொல்லி வருகிற கருத்தாகும். அது மாத்திரமல்லாமல் இந்திய திருநாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்ததிலே பொறுப்புள்ளவர்கள் இந்த நாட்டிலே இந்து மக்கள் மாத்திரமல்ல, Islam மார்க்கத்தை சார்ந்த மக்களும் கிறித்துவ பெருமக்களும் உண்டு. எனவே பல்வேறு மொழிகள் பேசுகிற, பல்வேறு இனங்களை சார்ந்த, பல்வேறு மதங்களை சார்ந்த மக்கள் எல்லோரும் வாழ்கிற நாடு, 100 கோடி மக்களை கொண்டிருக்கிற நாடு இந்திய திருநாடு. எனவே இந்த இந்திய திருநாட்டிலே வாழ்கிற பெருமக்கள் அனைவருமே ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகள். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் எந்த ஒரு மதத்தை சார்ந்த மக்களாக இருந்தாலும் அவரவர்கள் வழிபாட்டு தலங்களிலே அவரவர்கள் சென்று வழிபடக்கூடிய வகையிலே சுதந்திரம் கொடுக்கப்பெற வேண்டும். ஒருவரோடு ஒருவர் மோதக்கூடாது என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொன்னார். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு என்று எடுத்து சொன்னார்.
நான் என்ன சொல்றேன், ஒரு அவுரங்கசீப்போ பாபரோ எனக்கு சொந்தம்னு இந்த நாட்டில் இருக்கிற முஸ்லீம் யாராவது கருதினால் அவர் தேச விரோதி.
நம்முடைய ஆதீனத்திற்கு திப்பு சுல்தானும் மாமன்னர் அவுரங்கசீப்பும் இங்கே வருகிறது அப்போதே மத நல்லிணக்கம் பற்றி குருமகா சன்னிதானங்களிடத்திலே கலந்து உரையாடி இருக்கிறார்கள். இன்றைய தினமும் இந்த இந்திய திருநாட்டு மக்கள் ஒற்றுமையோடு திகழ வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த பாபரி மஸ்ஜித் இடிப்பை அந்த ஒரு கொடூரமான செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அயோத்தி மாநகரத்திலே இஸ்லாமிய அமைப்புகளும் இந்திய அரசாங்கமும் இணைந்து இசைந்து பாபரி மசூதியையும் ராமர் கோயிலையும் கட்டித்தர உடனடியான ஏற்பாடுகளை செய்திடுமாறு நாங்கள் இந்த அரசை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு அந்த பணிகளுக்கு மதுரை ஆதீனகர்த்தருடைய நல்லாசைகளும் ஒத்துழைப்பும் ஆதரவும் என்றென்று உண்டு.
அந்த இடம் ராம ஜென்ம பூமியாக தான் நம்ம பார்க்கணும். ஆரம்ப காலத்துல இருந்து அந்த இடத்துல ராமருக்கு கோயில் இருந்தது. அந்த கோயில்ல பாபருடைய படையெடுப்பின் போது அந்த கோயில் இடிக்கப்பட்டு மசூதியாக மாற்றப்பட்டதுன்னு வரலாற்றுல கூறுறாங்க. சாதாரண மக்கள் என்ன நினைக்காங்கன்னா, எத்தனையோ மசூதிகள் இருக்கு, அது ராமர் பிறந்த இடம்னு நம்பிக்கை இருக்கிறதுனால அது அவங்க இந்துக்கள் எடுத்துட்டு போறாங்கன்னு தான் சாதாரண மக்கள் நினைக்காங்க. பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா, பிரச்சனையை தீர்க்கணும்னா இஸ்லாமியர்கள் அதை விட்டு கொடுத்துட்டா பிரச்சனை முடிஞ்சிடும். நீங்க சொன்ன மாதிரி விக்கிரகம் கொண்டு போய் வேணா வச்சிருக்கலாம், விக்கிரகம் இல்லாத போது அதை கொண்டு போய் வைக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. நம்ம பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்ன வழின்னா அவங்க விட்டு கொடுத்துருவோம். ஏன்னா உணர்வுபூர்வமா கிட்டத்தட்ட 100 கோடி மக்களுடைய எதிர்ப்பை நம்ம சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சமூகத்தினுடைய வழிபாட்டிடத்தை இன்னொரு சமூகம் பிடுங்கிக் கொள்வது, வன்முறையாக பிடுங்கிக் கொள்வது என்பது இந்திய வரலாறு நெடுகிலும் நடந்திருக்கிறது. இந்த தவறை எல்லா மதங்களும் செய்திருக்கின்றன என்பதை உணர வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டிலும் இது தொடர வேண்டுமா என்பதுதான் நம்முடைய கவலையாக இருக்கிறது.
நடையில் நின்றுயர் நாயகனாகிய ராமபிரானுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு அயோத்தியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அயோத்தியில் தான் அவர் பிறந்தாரு, அதுக்கான ஆதாரங்கள் உண்டு. ஆனா அதே சமயத்துல பர்டிகுலரா வந்து அந்த மசூதி இருந்த இடத்துல தான் பிறந்தாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நானும் பச்சை இந்து தான், நான் அதுல எந்த ஒரு மாறுதல் கிடையாது. ராமபிரானைத்தான் வணங்கி கொண்டிருக்கின்றேன். பிறந்த அன்று முதல் இன்று வரை நான் ராமபிரானைத்தான் கும்பிட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் அதே சமயம் ஒரு மசூதியை இடித்து அந்த மசூதியின் மீது தான் ராமபிரானுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்பது என்ன நிச்சயம்? செய்வன செய்தல் யாண்டும் தீயன சிந்தியாமல் வைவன வந்த போதும் வசையில இனிது குரல் என்று சொன்னிய ராமன் ஒரு மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்துல எனக்கு ஆலயத்தை கட்டு என்று சொல்லுவானா? தன்னுடைய மனைவியை கடத்தி கொண்டு சென்ற ராவணனை பார்த்து, நிராயுத பாணியாக இருந்த போர்க்களத்தில் இருந்த ராவணனை பார்த்து அவனை கொல்லக்கூடாது, அவன் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல காரணத்தினால் இன்று போய் நாளை வா என்று சிந்திக்க விட்ட ராமன் அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தை உயர்ந்த தத்துவத்தை கொண்ட ராமபிரான் ஒரு மசூதியை இடித்து விட்டு, மசூதி இருந்த இடத்திற்கு ஆதாரம் வரலாறு அனைத்தும் உண்டு. அந்த இடத்துல ராமர் பிறந்ததற்கான ஆதாரம் ஏதேனும் உண்டா? அயோத்தியில் பிறந்தார். அயோத்தி என்பது மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட பூமி. அந்த பூமியில் தான் ராமன் பிறந்திருக்கிறான் என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த மசூதி இந்த இடத்தில் தான் பிறந்தார். அது ஒரு வறண்ட பூமியா, எங்கேயோ ஒரு மலை மேல ஒரு மூலையில இருக்கு, அதுல தான் போய் கட்டணமா? அழகா இந்தியாவில உள்ள இந்துக்கள் கிட்டத்தட்ட எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரூபா போட்டா போதும், ஒரு 50 ஏக்கர் நிலத்தை வாங்கி பிரம்மாண்டமான ஆலயத்தை அயோத்தியிலேயே நம்ம வாங்கி அயோத்தியிலேயே அழகா கட்டிவிடலாம். எதுக்கியா போய் அந்த மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல தான் கட்டணும்? கட்டின பிறகு அந்த இடத்துல நம்ம நிம்மதியா இருக்க முடியுமா? டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும். இது தேவையே இல்லை. ராமபிரானுக்கு பிரச்சனை தேவையில்லை. ராமபிரான் ஏற்கனவே நடந்து முடிந்த கடை முடிந்து முடிந்து அது ஒரு அவதாரம் தான். மகாவிஷ்ணுடைய அவதாரத்துல அது ஒரு அவதாரம், ராமபிரானுடைய அவதாரம். 10 அவதாரத்துல 9 அவதாரம் இது வரைக்கும் எடுத்திருக்காங்க. அந்த 9 அவதாரத்துல இது ஒரு அவதாரம், ராம அவதாரங்கிறது. ஏன் அந்த அவதாரத்தை வச்சுக்கிட்டு நீங்க இன்னைக்கு வந்து அரிதாரம் பூசிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? தேவையில்லைங்கிறேன். அயோத்தியில ஒரு மூலையில எங்கேயாவது ஒரு நடு மையத்துல அழகா நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் போஸ்ட் லொக்காலிட்டியில லேண்டா வாங்கி கட்டேன், எவன் வானாங்கிறான். எதுக்கு கொண்டு போய் அந்த மசூதியை இடிப்பானே, அந்த மசூதியில கட்டுவானே, அங்க வந்து இப்ப சண்டையை பிரச்சனையை கிளப்புவானே? வேணாங்கிறது தான் என்னுடைய கருத்து, தாழ்மையான கருத்து. தயவு கூர்ந்து இந்து முஸ்லிம்கள் இடையே பிளவு ஏற்பட, முஸ்லிம்களும் நம்முடைய சொந்தக்காரர்களே தான். ஏன்னா இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து குவியல, இங்கேயே நம்மோடு பிறந்து வளர்ந்து நம்மோடு வாழ்ந்து ஏதோ அவன் நம்ம வந்து ராமன்கிறத அவன் அல்லாங்கிறான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால வீணான சண்டை வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இந்த பாபர் மசூதி பிரச்சனையை பொறுத்தவரை அது தீர வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறார்கள். தீர்வு எது என்பதில் தான் நிறைய குழப்பம் இருக்கிறது. சில பேர் சொல்கிறார்கள், அந்த பாபர் மசூதியை கோயிலாக விட்டு விடுங்கள் என்று ஒரு ஆதாரமும் இல்லாமல் சொல்கிறார்கள். இதுவும் சரியான தீர்வு ஆகாது. ஏன்னா எதையும் சொல்வதை ஒரு காரண காரியத்தோட சொல்லணும். அதை பள்ளிவாசல ஆக்கிருங்க என்பதும் ஒரு சரியான தீர்வாக ஆகாது. கோயில் ஆக்குறான்னா அது காரணம் சொல்லணும், பள்ளிவாசல் ஆக்குறது அதுக்கும் ஒரு ரீசன் நியாயத்தை சொல்ல வேண்டும். அது ரெண்டுமே சரியில்லை. ரெண்டையுமே பக்கத்து பக்கத்தில் கட்டலாம் என்று சொன்னால் அது நாளை எதிர்காலத்தில் பயங்கரமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இப்ப இருக்கிற ஒரு பள்ளிவாசல் இடிச்சுட்டாங்க என்று ஒரு விவகாரம் இருக்கும் பொழுது பக்கத்து பக்கத்தில் கட்டினாங்கன்னு சொன்னா அவங்களுக்குள்ள அந்த ரெண்டுக்கும் வழிபடக்கூடிய மக்களுக்கு மத்தியில் சண்டையும் சச்சரவும் மோதலும் காலாகாலத்துக்கு நீடிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் அது ஆகிவிடும். அதுவும் சரிப்பட்டு வராது. அல்லது மக்களுடைய கருத்து கணிப்பை நடத்தி அதன் அடிப்படையில் முடிவு செய்யலாம் என்று சொன்னால் இது மோசமான ஒரு முன்னுதாரணமாக இந்த நாட்டில் ஏற்பட்டுவிடும். ஏன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து கொண்டு எந்த ஒரு தப்பையும் செய்துவிட்டு பெரும்பான்மை ஆதரவோடு அதை சரி கண்டு விடுவார்கள். அது யார் ஆட்சி செய்வது என்பது போன்ற ஜனநாயகத்துக்கு அந்த வாக்கெடுப்பு நடத்தலாமே தவிர ஒரு சொத்து யாருக்கு சொந்தம் என்பதற்கெல்லாம் வாக்கெடுப்பு நடத்தினா நீதிமன்றங்களே தேவையில்லை என்று ஆகிவிடும். எல்லா விதமான சிறுபான்மையினருக்கும் ஒரு அச்சுறுத்தலாக அது அமைந்துவிடும். அல்லது என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு நல்லிணக்கத்தை கருதி முஸ்லிம்கள் விட்டு தந்தா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. விட்டு தந்தால் என்ன என்பது ஒரே ஒரு மனிதனுடைய பிரச்சனையா இருந்தா விட்டு தந்தா என்னன்னு கேட்கலாம். அது 22 கோடி மக்களுடைய பிரச்சனையா ஆக்கப்பட்டு அது வலுக்கட்டாயமாக அது அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கப்பட்டது என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி விட்டு விட்டு தந்தால் என்னங்கிற ஒரு கொஸ்டினே அடிப்படையில் தப்பானது. அது யாரும் விட்டுத்தர முடியாத அளவுக்கு நிலைமை முத்தி போய் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஒரு சாரார் விட்டு தந்தேன்னு சொன்னா கூட அனைத்து மக்களுடைய உணர்வுகளும் அதை ஏற்றுக்கொள்ளுமானா ஏற்றுக்கொள்ளாது, பிரச்சனை தீராது. 22 கோடி மக்களும் விட்டு தர்றதுங்கிற அளவுக்கு ஒரு அழகான ஒரு சுமூகமான நிலையா ஏற்படுகிறது. அதை யோசிச்சு பார்க்க வேண்டும். அப்ப என்னதான் தீர்வு என்று கேட்டால் தீர்வு இருக்கிறது. நம்ம ஒரு நாட்டில் வாழ்கிறோம். அந்த நாட்டிற்கு என்று ஒரு சட்டம் இருக்கிறது. குற்றவியல் சட்டங்கள் இருக்கின்றன, சிவில் சட்டங்கள் இருக்கின்றன. ஒரு சொத்து யாருடையது என்று ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம என்ன செய்வோம்? அவன்கிட்ட விட்டு கொடுனா கேட்போம். நீதிமன்றம் இருக்கிறது, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம். ஒரு சொத்து யாருடையது என்பதை தீர்மானிப்பது எப்படி என்பதற்கு சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவங்களுக்கு உரியது என்று நாமளே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் மதம் இல்லாதவர்களும் மதத்தை எதிர்க்கக்கூடியவர்களும் இடித்தவர்களும் இடித்த தப்பு என்று சொல்லக்கூடியவர்களும் அனைவருமே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சாசனத்தின் அடிப்படையில், நமது நாட்டிலே உள்ள சிவில் சட்டத்தின் அடிப்படையில் நமது நாட்டு நீதிமன்றங்கள் வழங்கக்கூடிய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்கிற ஒரு மனநிலை அனைவருக்கும் வந்து விடுமையானால் பிரச்சனை தீர்ந்துவிடும். இது யாருக்கு சொந்தம் என்று இருக்கார பாருங்க. ஒரு வீடு யாருக்கு சொந்தம் என்பதை எப்படி நம்ம நாட்டில் ஃபைசல் பண்ணுவார்களோ, ஒரு காடு யாருக்கு சொந்தம் என்பது எப்படி ஃபைசல் பண்ணப்படுமோ, ஒரு தொழில் யாருக்கு சொந்தம் என்பது எப்படி தீர்க்கப்படுமோ, அந்த அடிப்படையில நீதிமன்றத்தில் இரண்டு சாராரும் தங்களுக்கு உரியது என்பதற்குரிய ஆதாரங்களை கொண்டு போய் சமர்ப்பிக்கட்டும். நமது நாட்டு சட்டத்தின்படி அதை எப்படி பரிசீலனை செய்ய வேண்டுமோ அப்படி பரிசீலனை செய்து நீதிமன்றம் முஸ்லிம்களுக்கு உரியது என்று தீர்ப்பளித்து விட்டால் ஒரு இந்துவும் ஒரு மனக்குறை இல்லாமல் அதுக்கு கட்டுப்பட வேண்டும். முஸ்லிம்களுக்கு உரியது அல்ல அது என்று நமது நாட்டுடைய சட்டப்படி தீர்ப்பளிக்கப்படுமையானால் எல்லா முஸ்லிம்களும் அதை அந்த தீர்ப்பு கட்டுப்பட்டு எங்களுக்கு உரியது இல்லை என்றால் அது எங்களுக்கு வேண்டாம் என்கிற ஒரு மனநிலைக்கு வரணும். இப்படியான ஒரு எண்ண ஓட்டம் மக்களுக்கு வந்து விடுமையானால் பாபர் மசூதி பிரச்சனை தீர்ந்துவிடும். இதை வந்து எல்லா சமுதாய மக்களும் எல்லா மக்களையும் இந்த நிலைக்கு இந்த கருத்துக்கு கொண்டு வர வேண்டும். இதை தவிர வேற எந்த கருத்து சொன்னாலும் அது அவங்களுடைய ஆசையாக இருக்குமே தவிர அது தீர்வாக ஆகாது, அது நியாயமாக ஆகாது. அந்த அடிப்படையில தீர்வு காணப்படுவதுதான் சரியானதாக இருக்கும்.